இப்ப tamilnadu ல ஒரு ஃபேமஸான ஒரு தமிழ் யூடியூபர் இர்ஃபான் அவர்கள் வந்து இன்றைக்கு வருகை தர இருக்கின்றார்கள். அவர்தான் இந்த khalids பிரியாணியின் யாழ்ப்பாணத்தின் உடைய கிளையினை இன்று
யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம் சாய்.
யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம் இருங்க இருங்க சாப்பிட்டு கொண்டிருக்க. என்ன மாதிரி உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க. யாழ்ப்பாணம் எக்ஸ்பீரியன்ஸ்.
நான் நேற்று தான் வந்தேன், ரொம்ப அழகா இருக்கு.
நேற்று தான் வந்து நீங்க இர்ஃபானுக்காக திரண்ட மாசிவ் கூட்டம் வந்து இது வந்து சரியான ஹே வணக்கம், நான் வத்சாங்கன். என்னடா திருப்பி வந்து நிற்கிறான்னு பாக்குறீங்களா? திரு நேற்று வந்து khalids biryani ட்ரையல் ஓப்பனிங் வந்து செய்திருந்தாங்க. அமைச்சர்மார் வந்திருந்த சூழ்நிலையில நேற்று வந்து ஒரு ட்ரையல் ஓப்பன் பண்ணி என்னமா இருந்தேன்னு பா எல்லாருக்கும் காட்டியிருந்தாங்க. அதே மாதிரி நாங்களும் வந்து சாப்பிட்டு நேற்று அந்த பிரியாணியுடைய டேஸ்ட் பற்றி எல்லாம் உங்களுக்கு சொல்லியிருந்தோம். இன்றைக்கும் நாங்கள் ஏன் திருப்பி வந்திருக்கோம் என்று சொன்னால், இன்றைக்கு வந்து யாழ்ப்பாணத்தில் இந்தியாண்ட பிரபலமான ஒரு தமிழ் யூடியூபர், tamilnadu ல ஒரு ஃபேமஸான ஒரு தமிழ் யூடியூபர் இர்ஃபான் அவர்கள் வந்து இன்றைக்கு வருகை தர இருக்கின்றார்கள். அவர்தான் இந்த khalids பிரியாணியின் யாழ்ப்பாணத்தின் உடைய கிளையினை இன்று உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்க இருக்கின்றார். இந்த khalids biryani வந்து அவர்கள் உலக அளவிலே அவர்களுடைய ஐம்பதாவது பிரான்ச், கோல்டன் பிரான்ச் என்று சொல்கின்றார்கள். ஐம்பதாவது பிரான்ச் வந்து இன்றைக்கு இங்கே திறக்க இருக்கின்றார்கள் இன்னும் சற்று நேரத்திலே. அதன் அந்த திறப்பு விழாக்கு தான் நாங்கள் நாங்கள் irfan view அவர்கள் வருகை தர இருக்கின்றார். இன்னும் சற்று நேரத்திலே இந்த khalids biryani நிறுவனமானது உத்தியோகபூர்வமாக இங்கே யாழ்ப்பாணத்தில் திறந்து வைக்கப்பட இருக்கின்றது. தொடர்ந்து இணைந்திருங்கள். khalids பிரியாணியினுடைய உத்தியோகபூர்வ திறப்பு விழா இன்னும் சற்று நேரத்திலே ஆரம்பமாக இருக்கின்றது. tamilnadu இன் பிரபல யூடியூபர் இர்ஃபான் அவர்கள் வருகை தந்து இந்த உணவகத்தினை திறந்து வைக்க இருக்கின்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. திறப்பு விழாவுக்கான முன்னேற்பாடுகள் தான் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. irfan's view biryani treat என்று போட்டு ஒரு welcome board ஒன்று வச்சு பெருசாக இங்காலே அவரை ஒரு மேடை ஒன்றும் அமைத்திருக்கின்றார்கள். இர்ஃபான் வருகைக்காக காத்திருக்கின்ற யூடியூபர்ஸை பாருங்கள். இந்த கடை திறப்பு விழாவுக்காக வருகை தந்திருக்கின்ற பல யூடியூபர்ஸ் இர்ஃபானையும் சந்தித்து செல்வதற்காக காத்திருக்கின்றனர். பெருமளவான யூடியூபர்ஸ் வருகை தந்திருக்கின்றார்கள் இர்ஃபான் அவர்களை மீட் பண்ணுவதற்காக. இன்றைக்கு ஒரு சரியான ஒரு கிரவுட் உண்டு. இர்ஃபான் அவர்களை வரவேற்பதற்காக மாலைகளுடன் காத்து கொண்டிருக்கின்றார்கள்.
பாருங்கள், யூடியூபர்ஸ் யூடியூபர்ஸ் அவற்றை ஃபேன் தான் இவ்வளவு கூட பேர் நிற்கிறாங்க.
காலித் என்ற தனி நபரினால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த விருட்சம் உலகளாவிய ரீதியில் பல கிளைகளாக துளிர்விட்டுக் கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட முப்பத்தைந்து கிளைகளை இந்தியாவிலும் மலேசியா, துபாய், மாலைதீவு, ஸ்ரீலங்கா போன்ற நாடுகளோடு சேர்த்து ஐம்பது கிளைகளையும் தன்வசம் கொண்டுள்ளது. அடுத்த கட்டமாக Saudi Arabia, Japan, London, Australia போன்ற நாடுகளிலும் தன் கிளைகளை ஆரம்பிக்க இருக்கிறது. இப்பொழுது எங்களுடைய உத்தியோகத்தர்கள் சார்பில் மாலை அணிவிக்கப்பட இருக்கிறது.
விருந்தினர்கள் அழைத்து வரப்பட்டு இந்த காலித் பிரியாணி திறப்பு விழாவானது ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது.
இப்பொழுது எங்களுடைய விருந்தினர்களுக்கான மாலை அணிவிக்கும் வைபவம் இடம்பெற இருக்கிறது. மூலமாக நாடா வெட்டப்படுகிறது.
உத்தியோகபூர்வமாக நாடாவட்டி திறக்கப்படுகின்றது காலித் பிரியாணி யாழ்ப்பாண கிளை.
அதனைத் தொடர்ந்து மங்களகரமான இந்த பொன்னான யாழ் மாவட்டத்தினுடைய ராச சண்முகம் அவர்களையும் சண்முகலிங்கம் கிருசாந்தி அவர்களையும் கண்ணதாசன் அவர், அதனைத் தொடர்ந்து ஜீவானந்தன் சிவகுருநாதன் அவர்களையும் அழைக்கின்றேன்.
காலித் பிரியாணியினுடைய நிர்வாக இயக்குனர் அவர்களையும் இரண்டாம் கட்ட தலைவர்கள் அவர்களையும் இப்போது கௌரவிக்கின்ற நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
ஸோ அதனால் எங்களோட ஐம்பதாவது பிரான்ச்சுக்கு லான்ச் பண்ணுறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அடுத்து இன்னும் பல பிரான்ச்சுகள் ஸ்ரீலங்காவில் லான்ச் பண்ணுறோம். இங்கே எப்படி உங்களோட ஆதரவு கொடுத்துருக்கீங்களோ அதே மாதிரி எல்லா பிரான்ச்லையும் ஆதரவு கொடுப்பீங்கன்னு எதிர்பார்க்குறோம். எங்கள் பிரியாணியை சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குங்கிறத சொல்லிட்டு போங்க. Thank you, thank you so much.
Mister Abdul, Mister Karthik, Mister Alagappan sir, அப்புறம் Karthik Jayakumar sir அவர்களுக்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் என் மனம் கவர்ந்த வாடிக்கையாளர் யாழ்ப்பாணம் மட்டுமல்ல, அதனுடன் நாடு முழுவதும் நமது சேவையை வழங்குவோம் என நம்பிக்கையுடன் இங்கு வருகை தந்திருக்கும் விருந்தினர், வாடிக்கையாளர், ஊழியர்கள் அனைவருக்கும் என் மனங்கனிந்த நன்றிகளை தெரிவித்ததில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி.
எல்லாரும் பார்த்துட்டு இருந்தாங்க இர்ஃபான் காரில் வருவார் என்று. பார்த்தால் சிம்பிளா மோட்டார் சைக்கிளில் வந்து எல்லாருக்கும் நடுவில் வந்து இறங்கி இருக்கிறார். இர்ஃபானை பார்க்கறதுக்காக சரியான கூட்டம் அதிகமாக வந்தவங்களில் யூடியூபர்ஸ்ல இருந்து அவரின் யூடியூப் வீடியோக்கள் பார்த்து அவரின் ரசிகராக இருப்பவர்களும் அவரை நேரில் காண்பதற்காக வந்திருந்தார்கள்.
இர்ஃபான் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவித்திருக்கின்றார்கள்.
Thanks thanks for coming up. And yeah, பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. நான் நாங்கள் main thank you, thanks for turning up. And இங்க நிறைய கேமராஸ் தான் இருக்கு. எனக்கு முன்னாடி ஆளுங்களோட கேமரா அதிகமா இருக்க மாதிரி ஃபீலா இருக்கு. But that's cool. First time in Jaffna. Jaffna ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. பியூட்டிஃபுல் பிளேஸ். அண்ட் இன்னைக்கு உங்க எல்லாத்தையும் நான் மீட் பண்ண பண்ண போற நான் நினைச்சு நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். Thanks for coming up. And yeah, வாங்க போய் khalids biryani சாப்பிடலாம். யா, யார் யாரெல்லாம் வந்திருக்கோம் நீங்க ப்ளீஸ் கம் அப். வாங்க போய் நம்ம மேல சாப்பிடலாம். ஜெனரல் மேனேஜர் இருக்காங்க போல இங்க. நம்ம அப்படியே மேல போய் சாப்பிடலாம் வாங்க. Let's let's eat together. Yes.
Irfan அவர்கள் தற்போது ட்ரீட்டுக்கு தயாராகிவிட்டார்.
இலங்கையின் பல பாகத்திலிருந்தும் இர்ஃபானை பார்க்கறதுக்காக கூட்டம் கூட்டமாக வருகை தந்திருந்தார்கள்.
இர்ஃபானுக்கு திரண்ட மாசிவ் கூட்டம் வந்து இது ஒன்று. சரியான யூடியூபர்ஸும் மற்றது அவருடைய ரசிகர்களும் வந்து திரண்டு இருக்கின்றார்கள். இர்ஃபான் அவர்களை சந்திப்பதற்காக ஒரு கூட்டம் ரெஜிஸ்டர் பண்ணினவர்கள் வந்து இப்போது உள்ளுக்கு நின்று கொண்டிருக்கிறார்கள். நான் நிற்கிறார் இர்ஃபான்.
Yazhpanam, Yazhpanam, Sai.
Yazhpanam Yazhpanam. Hi.
இர்ஃபானோட சாப்பிட போறோம் நாங்க இன்றைக்கு பிரியாணி. இர்ஃபானோட பிரியாணி சாப்பிட போறோம். என்ன மாதிரி இருக்க போகுது khalids biryani நாங்க நேற்றே ட்ரை பண்ணி பார்த்து நாங்கள் இன்றைக்கு ரெண்டாம் தரம் இர்ஃபானோட ட்ரை பண்ண போறோம். நேற்று வந்து பொட்டுல தந்தாங்க, இன்றைக்கு வந்து ஆட்கள் கூட, அதனால வந்து பாக்ஸில் ஒரு பாக்ஸில் தந்திருக்கிறாங்க. இப்போ நாங்கள் வந்து பிரியாணி சாப்பிட்டு கொண்டிருக்க இர்ஃபானையும் அப்படியே மீட் பண்ணக்கூடிய சந்தர்ப்பம் எங்களுக்கு இன்றைக்கு கிடைச்சிருக்கு. நாங்கள் வந்து நேற்றே சாப்பிட்டு பார்த்து உங்களுக்கு டேஸ்ட் என்னமா என்று சொல்லியாச்சு. இன்றைக்கு திருப்பி சாப்பிட போகிறோம். இன்றைக்கு வந்து இர்ஃபான் இர்ஃபான் வியூவோட தான் இன்றைக்கு எங்கிட்ட வந்து சாப்பாடு வந்து அமைஞ்சிருக்கு. வேற லெவலில் இருக்கு. நேற்றே சொல்லியாச்சு நல்லா இருக்குண்டு. யாழ்ப்பாணத்தில் வந்து தரமான ஒரு பிரியாணி வந்து நீங்கள் கன காலத்துக்கு அப்புறம் சாப்பிட்றேன்னா இன்றைக்கு வந்து சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும் அவங்களோட பிரியாணி. அவங்கள போட அந்த மசாலா இருக்குது தானே, மசாலா அந்த டேஸ்ட்டுகள் வந்து வேறு லெவலில் இருக்கு, நல்ல டேஸ்ட்டாக இருக்கு. நெய் எல்லாம் போட்டு வேறு லெவலில் நல்லா இருக்கும் மேலே. இப்போ வந்து தயிர் சம்பல் மற்றது கத்தரிக்காய் கறி அதுகள் வந்து எங்களுக்கு சர்வ் பண்ணுறாங்க. இதெல்லாம் பிரியாணிக்கு வந்து நல்ல டேஸ்ட்டாக கொடுக்கும். இது ஸ்வீட் ஆகும், கேசரியோ கேசரி மாதிரி ஸ்வீட் ஒன்று வச்சிருக்காங்க பிரியாணி. இந்த மாதிரி இருக்கு அவங்களோட பிரியாணி, khalids biryani நல்லா இருக்குன்னு. அப்போ எங்கட மேசைக்கும் வாராரு ப்ரோ. கமிங் கமிங் ப்ரோ. அதான் அதான் உங்களை தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம்.
சூப்பர். என்னது கையில மைக்கா?
சூப்பர். மைக் மைக் அங்கே வீடியோ எடுத்துருக்காங்க.
ஓ நைஸ்.
இர்ஃபானோட நாங்கள் இப்போ இர்ஃபான் அண்ணாவோட நாங்கள் இப்போ பிரியாணி சாப்பிட்டு கொண்டிருக்கோம். இருங்க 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 சாப்பிட்டு கொண்டிருக்கோம். என்ன மாதிரி உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுங்க, யாழ்ப்பாண எக்ஸ்பீரியன்ஸ்.
நான் நேற்று தான் வந்தேன். ரொம்ப அழகா இருக்குது ஊரு.
நேற்று தான் வந்து நீங்க ஆ
இன்னும் நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணல, பண்ணணும். என்ன உள்ள ட்ரோனா?
ட்ரோன் எல்லாம் விட்டுருக்காங்க.
ஆ, உள்ளுக்குள்ள ட்ரோன் விட்றீங்க. ஓகே,
யாழ்ப்பாணத்து ட்ரோன்.
யாழ்ப்பாணத்து ட்ரோன்.
இனி எப்போ எல்லாம் வருவீங்க?
தெரியலங்க, நான் இன்னைக்கு நான் கிளம்பிடுவேன். ஆனால் திருப்பி நான் வருவேன்.
கிளம்பி வருவீங்க. ஆ ஓகே. பிரியாணியை பற்றி சொல்லுங்க, என்ன மாதிரி உங்களுக்கு இருக்கு? நீங்க நிறைய இடத்துல சாப்பிட்ருப்பீங்க.
இங்கே
உங்களை உங்களை
இங்கே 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 இப்போ சாப்பிட்டேன். ஒருத்தர் எனக்கு ஒரு வாய் கொடுத்தாரு, நல்லா இருந்துச்சு.
ஆ நாங்கள் விட்டு விட்டு ஆ
நீங்கள் ஓடி விடுங்க, நான் சாப்பிடல. நீங்க என்ன இனிப்பு அதிகமாக வச்சிருக்கீங்க அதில்?
இல்லை இல்லை அவர் வந்து போட்டுட்டாரு. சாரி, நான் சிக்கனோட.
என்ன எத்தனை வாய் கொடுப்பீங்க?
ஓகே ஓகே
ஆனால் உங்களுக்கு பிடிச்ச பிரியாணி எதுனா நீங்கள் சாப்பிட்டது உங்கள் லைஃப்பில்?
எனக்கு ரொம்ப பிடிச்ச வீட்டில் இப்போ ஒய்ஃப் நல்லா செய்கிறா பிரியாணி.
ஓகே. மற்றது இப்போ நீங்கள் எப்படி உங்களை உங்களை பற்றின அந்த இஷ்யூஸ் எல்லாம் நிறைய வருது எல்லாம், அதை எப்படி நீங்கள் தாங்குறீங்க, எப்படி சமாளிக்கிறீங்க?
என்ன பண்றது, எல்லாம் தாங்கி தான் ஆகணும், வேற வழியே இல்லை.
நிறைய கம்பேர் பண்ணி தான் போட வலிக்கிறாங்க. டிடிஎஃப் வாசவனை அரெஸ்ட் பண்ணுறாங்க, இர்ஃபான் அரெஸ்ட் பண்ணுறாங்க, இல்லை நிறைய இது வருதுன்னு சொல்கிறாங்க.
அப்படியா சொல்றாங்க. யா, thank you.
Okay, super.
அப்படியா சொல்றாங்க.
இல்ல, இப்போ ஒய்ஃப் நல்லா செய்யறா பிரியாணி.
அவங்களோட வைஃப் செய்கிறாங்களா? ஆ ஓகே.
அது தாங்கி தான் ஆகணும், வேற வழியே இல்லை. யா, அப்படிதான் சொல்றாங்க. யா, அதனால எனக்கு கொஞ்சம் அதிருப்தியா தான் இருக்குது.
அதிருப்தியா இருக்கு. இதுனா
நீங்க சாப்பிட்ட நீங்க சாப்பிட்டு முடிச்சாதான் அடுத்த அடுத்த இது பீப்புள் வந்து சாப்பிட முடியும்.
அடுத்து ஓகே ஓகே, நான் குயிக்காக முடிச்சிடுறேன்.
குயிக்கா முடிக்க எனக்கு ஐ மீன் குயிக்கானா சாப்பிடுங்க, பட் கொஞ்சம் குயிக்கா முடியும்.
ஓகே ஓகே, thank you. சாப்பிடுங்க. Okay okay, thank you.
என்னென்னு சொல்கிறது, இப்போ நிறைய இடத்துல சாப்பிட்டுருக்குறேன். ஆனால் இதுண்ட ஒரு வித்தியாசமாக சாப்பிட்ற மாதிரி இருக்குது. நல்லா இருக்குது, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. டேஸ்ட்டாக இருக்குது. என்னென்னு சொன்னால் தொடர்ந்து இப்படியே வரணும். நாங்கள் இன்றைக்கு மட்டும் இப்படியே இருக்கக்கூடாது. நாங்கள் எப்பவும் வருவோம், இப்படியே இருக்கணுமன்றதை உங்கள் மூலமாக நாங்கள் உரியவருக்கு தெரியப்படுத்துவோம். நல்லா இருக்கு.
வந்திருக்கின்ற விருந்தினர்களுக்கு இர்ஃபான் அவர்கள் தனது தானே பிரியாணி பரிமாறிக் கொண்டிருக்கின்றார். பெருந்தகையான மக்கள் கலந்து கொண்டு இர்ஃபானுடன் பிரியாணி உண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஆ மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.